ரஜினிகாந்த் சினிமாவிலிருந்து ஓய்வு பெறப் போகிறார் என்ப செய்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல்லாகவே சினிமா உலகத்தை பரபரப்பாக்கின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஹைலைட் செய்தியாக இருந்துச்சு. ரஜினிகாந்த் வந்து ஜெயிலர் படத்தோட படத்தை வந்து நிறைவு செய்கிறாரு, அதுக்கப்புறம் நடிக்கல, ஓய்வு பெற போகிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல்கள் நிறைய வெளியாயிடுச்சு. இது ரஜினி தரப்பில் வந்து எந்த ஒரு விளக்கமும் கூறப்படவில்லை. அப்போ அதே நேரத்தில் வந்து சில மணி நேரங்களிலே அதுக்கான விளக்கங்கள் கொடுக்கும் வகையில் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஜெயிலர் பட ஷூட்டிங்காக விமானத்தில் போகிற மாதிரியும் ரசிகர்கள் அவருக்கு வந்து வாழ்த்து சொல்கிற மாதிரியும் ஒரு வீடியோ வந்து வைரல் ஆச்சு. இது ஏன் வைரல் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செய்திக்கு மறுப்பு கொடுக்க வகையில் தான் அந்த வீடியோவை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. என்ன காரணம்னா, தலைவருக்கு எப்போதுமே எண்டு கிடையாது, எப்போதும் எண்டு கார்டு கிடையாது, எப்போதும் என்ட்ரி தான். அதனால் வந்து தலைவர் தொடர்ந்து நடிப்பார் அப்படின்னு சொல்லாமல் ஒரு விளக்கத்தை அவங்க கொடுத்துருக்காங்க. இது சம்மந்தமாக விசாரிக்கும் போது ஒரு தகவல் இருக்கு. என்னென்னா, ரஜினிகாந்த் அடுத்ததாக கமலஹாசன் தயாரிப்பில் ஒரு படத்தில் நடிக்கிறாரு. அதனைத் தொடர்ந்து சுந்தர் சி படத்தில் நடிப்பதற்கு ஒப்பதாயிருக்காரு. இந்த சுந்தர் சி படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் தான் வெளியாகும் சொல்கிறாங்க. ஸோ தலைவருக்கு எண்ட் ஆஃப் the டேயே கிடையாது. அதனால் தலைவர் தொடர்ந்து நடிப்பாருன்னு அவருடைய ரசிகர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க.